தங்களுக்குரிய பதிவு சீட்டுகளை கொண்டு அன்போடு அழைக்கின்றோம். தானாவை சத்யா சேர்வை அவர்களை.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஒன்றிய கவுன்சிலரும் திருவரங்குளத்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. திருமயம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. திருமயம் தொகுதி பொறுப்பாளருமான ராம அர்ஜுனன் அவர்களுக்கு திருமயம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. திருவரங்குளம் மேற்கு வட்டார தலைவர் ஜி ஐயப்பன் அவர்களுக்கு திருமயம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. சிவகங்கை வட்டார தலைவர் அண்ணன் அவர்களுக்கு
அவர்களுக்கு ஒன்றிய கமிட்டியின் சார்பாக பெரிய மாட்டு சீட்டு கொடுக்க போறோம். பெரிய மாட்டு உரிமையாளர் நீங்க விளையாட்டுனா கமிட்டி எடுத்துருவாங்க. பெரிய மாட்டு உரிமையாளர் சீட்டு எடுக்கிறாங்க.
நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள் பதிவாகியுள்ளது. இதுவரை ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள் பதிவாகியுள்ளது.
அக்பர் அலி அவர்களுக்கு திருமயம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
8 வண்டியுடைய உரிமையாளர் சீட்டெடுக்க வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய ராம சுப்புராம் அவர்களுக்கு திருமயம் தொகுதி பொறுப்பாளர் ராம அர்ஜுனன் அவர்கள் திருமயம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்.
முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேசன் இருக்கியா? காளிமுத்து சேர்வாய் ஐயனார் இருக்கலாம் இருக்கியா? ஈழக்குடிப்பட்டி வருஷம் பழனிக்குமார் கல்லுப்பட்டி மகாராஜா இருக்கலாம்.
பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
திருமயம் தெற்கு வட்டார தலைவர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
தூத்துக்குடி மாவட்டம் தேவதுரை காஞ்சிபுரம் ஐயங்கார் பேக்கர் யார் சுரேஷ்குமார் எடுங்க.
அன்பழகன்
நம்பர் 4 பாரதி ஆனந்த பார்த்திபார்.
திருமயம் அதே மட்டும் சிவகங்கை ஆலங்குடி வந்திருந்தீங்கன்னா அப்படியே மேல ஸ்டேஜுக்கு வந்துருங்க.
செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வை
நகர தலைவி அமராவதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அடைக்கலம் காத்த அடைக்கலம் காத்த ஐயனார் துணை. நம்பர் 3
வட்டார தலைவி திருமயம் பழனிமுத்து பாண்டியன் அவர்களுக்கு
உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள், பெரிய மாட்டுக்கு சீட்டு இங்க பதிகிறாங்க. மேலும் பதிவு மாட்டின் உரிமையாளர் கமிட்டியில.
மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் கார்த்தி, அதே மாதிரி ஒன்றிய இளைஞர் காங்கிரஸ் அப்துல் சலாம், ரெண்டு பேரும் அப்படியே மேடைக்கு வந்துருங்க. அவர்கள் மரியாதை செஞ்சு கௌரவிக்கிறாங்க. மூத்த நிர்வாகி முன்னாள் வட்டார தலைவர் அழகு ராமச்சந்திரன் அவர்களுக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராமசுப்புராம் அவர்கள் மரியாதை செய்து கௌரவித்திருக்கிறாங்க.
என்ன வண்டி எடுத்துருங்க. தம்பி உங்க வண்டி எடுத்துருங்க. யாருங்க பல்சரு பல்சர் வருகை என்று சிறப்பு செய்து கொண்டிருக்கும் நம்முடைய பெருமைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் அண்ணா 1வது 2வது 3வது மாநிலம் வரல. கொஞ்சம் அன்பான வேண்டுகோள், பைபாஸ் ரோட்ல வழுக்கல் இருக்கு, கொஞ்சம் கவனமா ஓட்டணும்.
போன பிறகு நீங்க ஆரம்பிங்க.
அதை நிப்பாட்டுங்க, அந்த மைக்கை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு
அரிமளம், பொன்னமராவதி, காரையூர், புதுப்பட்டி 9வது பிறந்த நாளை முன்னிட்டு திருமயம் சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெறுகின்ற இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்துக்கு வருகின்றிருக்கின்ற மாட்டு வண்டி உரிமையாளர்கள் அனைவரையும் முதலில் அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு மற்றும் திருமயம், அரிமளம், பொன்னமராவதி திரு பழனியப்பன் அவர்கள், திருமயம் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் மணிகண்டன், முருகேசன், நகர காங்கிரஸ் தெற்கு வட்டார தலைவர் அருமை சகோதரர் கணேசன் அவர்கள் மற்றும் பேர் விடுபட்டதெல்லாம் அடுத்து சொல்லுவேன். பந்தயம் துவக்கி வச்சோடனே ஒரு ஜவுளி கடையை இங்க வச்சிருக்கேன். எனவே உலக பொருளாதார மேதை, சட்ட வல்லுநர், நம்முடைய திருமயத்தை பொறுத்தளவில் இங்கே 2 கோடி ரூபாய்க்கு தீர சத்தியமூர்த்தி அவருடைய பெயரால் சாலை கொண்டு வந்த அன்பு தலைவர், இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை இந்த நாட்டுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். வருகின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில மாவட்ட
சிறப்புக்குரிய முன்னாள் துணை சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய வணக்கத்துடன் தம்பி 2.
18ஆம் கருப்புவா, 18ஆம் இந்துவா, 18ஆம் கருப்புவா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி சேர்ந்தா அண்ணே யாரு பேசல. முதல் பரிசை பெறுவது
ஓட்டாளிகள் கவனத்துக்கு, ஸ்டேஜ் வந்து ரோட்டு மேல இருக்கு. ஸ்டேஜ் பந்தயத்துக்கு இடையூறு செய்யும் வாகனங்களை காவல்துறை தோழர்கள் உங்களுக்கான பேட்சை வாங்கி குத்திக்கணும். டோக்கன் எழுதுற இடத்துல இருக்கு பேட்ச். பத்திரப்பதிவு பண்ற அன்னபூர்ணி மொபைல்
மாடு நிற்க மாட்டேங்குது. வேகமா வாங்கிட்டு வர சொல்லுங்க சீட்டை. மாடு நிக்காது இதுக்கு மேல. இந்த மாடு நிக்கல.
இல்ல, சைடுல நிக்கிற பாத்துருவீங்க. சைடுல நிக்கிற பாத்துருவீங்க. சைடுல நிக்கிற பாத்துவாங்க. சைடுல நிக்கிற பாத்துவாங்க.
ரெண்டாவது மாடு பரிசு இல்லையா?
பைக் ஓரம் போவாங்க. அண்ணா, பஸ் ஆக்கி பாருங்க.
வந்துருச்சு.
மாட்டை வரட்டு ஓட்டிக்கிறீங்க.
பாருங்க, நாலா மாடு ஒட்டிக்கிட்டு வருது.
அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
சரி வாங்கப்பா.
ரெண்டாவது மாட்டுக்கு பரிசு இல்ல.
மாடு வருது. கொஞ்சம் கவனம் கவனம். ரெண்டு பக்கம் நிக்கிறவங்களுக்கு கவனம். எட்டாவது
அண்ணா, பைக் ஓரம் போங்க. அண்ணா, பஸ் ஆக்கி பாருங்க.
கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் பொன்னாடு போர்த்து புகழாரம் சூட்டப்படுகிறது. மரியாதைக்குரிய சிதம்பரம் அவர்களுக்கு மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு பொன்னாடு போர்த்து புகழாரம் சுப்பிரமணியன் முன்னாள்
சட்டமன்ற ராம சுப்புராம அவர்கள் சேர்மன், முன்னாள் சேர்மன் அவர்களுக்கு பொன்னாடா போட்டு கௌரவிக்கிறாங்க. புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மரியாதை செய்யறாங்க.
வந்துடுவாங்க.
வணக்கம்.
ஏன்னா எங்களுக்கு அரசியல் ஆசானே அப்பாதான், எல்லாரையும் வழிநடத்துறாங்க. 3 சட்டமன்ற தொகுதியும் மாவட்ட தலைவர் ஆரம்பிச்சதுல இருந்து நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் இருந்து சிறப்பா நடத்தி கொடுப்பாங்க. கௌரவிக்கப்படுது.
கம்பம் பால்கண்ணா
எல்லா மாடும் பிரைஸ் மாடெல்லாம் வந்துருச்சா? கொஞ்சம் செக் பண்ணிட்டு சொல்லுங்க.
துண்டு மாலை வாங்கிருங்க. உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் அதிகாரி மாநில பொதுச் செயலாளர் அந்த மாட்டை ஓட்டி வந்த சார் 18ஆம் மணி கோயிலை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பச்சேரி அவர்கள் சார்பாக
எங்களுக்கு பெரிய மாட்டிற்கான இரண்டாவது பரிசினை வழங்கி
கணேஷ் பிரபு 18ஆம் குடி மச்சராஜாவுடைய மாடு அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்.
மகன்கள் ஆர் வடிவேலு சிங்கப்பூர், ஆர் அர்ஜுனன் வட்டார காங்கிரஸ் தலைவர் அரிமளம் வடக்கு, திருமயம் தொகுதி பொறுப்பாளர் ஆர் அண்ணாதுரை ஐயாவுடைய நினைவாக அவருடைய அன்பு மகன்கள் இரண்டாவது பரிசை வழங்குகிறார்.
அண்ணே அண்ணே அண்ணே
இரண்டாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நெய்வாசலை சேர்ந்த திரு கணேச அவர்களும் கணேஷ் பிரபு 18ஆம் கோடி தன்வந்த் மருத்துவராஜா அவர்களுடைய மாட்டிற்கு இரண்டாவது பரிசு வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இங்கிட்டு வாங்க தலைவா. ஐயா இங்க பாருங்க ஐயா, நீங்க இங்க வந்தீங்கன்னா நல்லா எடுக்கலாம் ஐயா.
மேலும் வெற்றி கோப்பையில் வழங்கி சிறப்பிக்கிறார். அப்படியே கொடி பரிசு கொடுத்துருங்க.
என்னோடு துணை நின்று பணிபுரிகின்றவர். நான் எங்கிருந்தாலும் ஒரு போன் செஞ்சா போதும், அந்த காரியம் உடனே நடக்கும். பணம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அது அப்புறம். ஆக இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய திருமயம் பகுதியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அன்பு சகோதரர் திரு SLS Akbar Ali அவர்கள், வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் அருமை சகோதரர் ஆர் முருகேசன் அவர்கள், அதுபோன்று தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் இந்த பந்தயத்தினுடைய நிகழ்ச்சிகளுக்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி நிறைவாக செய்து கொடுத்த நண்பர்களில் தம்பிகளில் ஒருவர் ஆர் மணிகண்டன், தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர். மூவரும் இணைந்து மூன்றாம் பரிசு 30,001 வழங்குகிறார்கள்.
அந்த பரிசு திரு எஸ் அப்துல் சலாம் திருமய தொகுதியினுடைய இளைஞர் காங்கிரசினுடைய துணைத் தலைவர் 7 ஸ்டார் மொபைல் உரிமையாளர் வெற்றி கோப்பை வழங்குகிறார்கள். கோப்பையை வழங்கி சிறப்பிப்பவர் மாவட்ட இளைஞர் காங்கிரசினுடைய துணை செயலாளர் திரு எஸ் கார்த்திகேயன் அவர்களும் திருமயம் தொகுதியினுடைய இளைஞர் காங்கிரசினுடைய துணைத் தலைவர் 7 ஸ்டார் மொபைல் உரிமையாளர் திரு எஸ் அப்துல் ஜலாம் அவர்களும்.
கணேஷ் பிரபு, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர், நெய்வாசல், பெங்களூர். பரிசு தொகை 40,001.
உங்கள் அனைவருக்கும் திருமயம் சட்டமன்ற தொகுதி சார்பாகவும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள்.
திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள சுண்ணாம்பருப்பை சேர்ந்த PR Kannan, Devakottai அருகாமையில் உள்ள தாழையூரை சேர்ந்த முத்துலிங்கம் கண்ணா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி மரக்காவலத்தை சேர்ந்த அருண்.
MM Ganesan அவர்கள், MM Kasi Pudunelipatti அவர்கள், இப்ராஹிம் அவர்களும் இந்த 30,001 வழங்குகிறார்கள். அவருடைய
தேனி மாவட்டம் கம்பம் பால் கண்ணன்.
அவருடைய அன்பு மகன் ராஜு அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம். எல்லாரும் கீழே இறங்கி நில்லுங்க. இங்க நின்னா எப்படி போட்டோ தெரியும்? கீழே இறங்கி குறிப்பா நில்லுங்க.
கம்ப கீழே போட்டானா திமுகலையும் நிற்கிற, அதிமுகலையும் நிற்கிற, பிராந்திக்கரையிலையும் நிற்கிற, அதை சொல்லுங்க. எடுத்துடலாமா? அண்ணா அண்ணே.
கையை நீட்டாதீங்க.
சரிங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.